ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இது முதல் நாள் கொலுன்னு நான் சின்ன வீடியோ போட்டிருப்பேன். ஆமாம், இது கொஞ்சம் பெருசுங்க. ஏன்னா இனி டெய்லி 9 நாள் உங்களுக்காக என்னென்ன பூஜை நடக்குது அப்படின்னு காமிக்கணும்னு ஆசை. நாளைக்கு வந்து என்னென்னு காமிக்கிறேன். ஆமாங்க, பாருங்கள், காயத்ரி தேவி பஞ்சமுகநாயகி அழகாக வீழ்த்திருக்காங்க பார்த்தீங்களா? ஆமாங்க, பூஜை இப்போ தான் கற்பூரம் காட்டுறாங்க, எல்லாம் தொட்டு கும்பிட்டுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா நடக்குங்க. 9 நாள் அவ்வளோ நல்லா இருக்கும். கொலு நாங்கள் கொலு வச்சுட்டு அப்படியே போட்டிருப்போம், முளைப்பாரி போட்டிருப்போம். அந்த முளைப்பாரி வளர்ந்தோடனே கும்மி அடிப்போம், அது உங்களுக்கு எடுத்து போடுறோம். அவ்வளோ நல்லாயிருக்கு, எல்லோரும் ஒரே மாதிரி. ஆமாங்க, 9 நாளைக்கு 9 கலர் சேரீ கட்டுறோம். காமிக்கிற பாருங்கள், எல்லாருமே ஒரே மாதிரி ஒற்றுமையாக அவ்வளோ அழகாக இருக்கும். ஒவ்வொரு பொம்மையும் பார்த்திங்கன்னா அவ்வளோ கண்ணு அப்பப்போ என்னென்னமோ வரும். இந்த வருஷம் புதுசாக ஒரு உறவு என்னோடய ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்துருக்கா, ஊஞ்சல், தொட்டில் ஊஞ்சல். அதை நான் வீடு எடுக்கலை, எடுத்து போடுறேன் இன்னொரு டைம். அழகாக இருந்துச்சு. ஆமாங்க, அந்த கொலு நானும் ஒரு பொம்மை வாங்கி கொடுக்கணும்னு நினச்சிருக்கேன். சீக்கிரம் வாங்கி கொடுக்குறேன். போன வருஷம் என்னால் வாங்கி தர முடியல, இந்த வருஷம் ட்ரை பண்ணுறேன், ஒரு பொம்மை வாங்கி கொடுத்துர்லாம் கொலுக்கு. நான் வீட்டில் வைக்க முடியாதுங்க, 9 நாளெல்லாம் நம்மளால் பிடிக்க முடியாது. நம்ம பிள்ளைகளெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம வீடு தேடி யாரும் வரவும் மாட்டாங்க. ஆமாங்க, வந்து நல்லா அவங்கள உபசரிக்கணும், நல்லபடியாக அனுசரித்து 9 நாள் நல்லபடியாக இருக்கணும். அது நம்மளுக்கெல்லாம் வராது. அதனால் கோயிலில் போய் நம்ம மனசார உருகி உட்காந்துட்டு ஒரு 2 மணி நேரங்க உட்காந்து நல்லா கும்பிட்டு ஜாலியாக அவங்க கூட எல்லாருமே இருக்காங்க. ஒன்று ஒன்றா பேசிட்டு நல்லா இருக்கும். எல்லாத்து கூட சேர்ந்தே கொலு கும்பிட்ற மாதிரி இருக்கும் இல்லையா? வீட்டில் கும்பிட்றத விட எனக்கு கோயிலில் ரொம்ப பிடிச்சிருக்குது. ஆமாம், இன்றைக்கி எல்லோரும் மங்களகரமாக மஞ்சளாக இருக்கும். நாளைக்கு என்னென்னு பார்க்குறேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வந்து எங்கள் கொலுவில் கலந்துக்குங்க ப்ளீஸ். ஆமாம், சுந்தராபுரம் எம்ஜிஆர் நகர் பஞ்சமுக நாயகி காயத்ரி அம்மன். ஆமாம், அங்கே வாங்க. கொலு அவ்வளோ அழகாக இருக்கும். ஒவ்வொரு சாமி இதான் ஊஞ்சலுங்க, ஊஞ்சல் பார்த்துக்குங்க. தொட்டில் இதுதான் இந்த வருஷம் புதுசாக வந்திருக்கு கொலுவுக்கு. என்னோடய ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்துருக்கா. நல்லா இருக்காங்கல்ல? ஆமாம், தொட்டில் அவளுக்கு சீக்கிரம் குழந்த வரணும்னு வாங்கி கொடுத்துருக்கா. அவளுக்கு நல்லபடியாக சீக்கிரம் குழந்தை உண்டாகட்டும். என் ஃப்ரெண்டுக்கு தொட்டில் வாங்கி கொடுத்துருக்கா, கொலுக்கு வாங்கி கொடுத்துருக்கா. அடுத்த வருஷத்துக்குள்ளே நல்ல விஷயம் நடக்கட்டுங்க. என்னங்க, எல்லாரும் அவளுக்காக வேண்டிக்கலாம். நம்மளும் அவளுக்கு சீக்கிரம் ஒரு குழந்தை நல்லபடியாக வரணும்னு வேண்டிக்குவோம். தொட்டில் வாங்கி கொடுத்த நேரம் நல்லதே நடக்கட்டும் திவ்யாவுக்கு. என் ஃப்ரெண்டு பேர் திவ்யா, சரிங்களா? கொலு பொம்மை ஒவ்வொன்றும் பார்க்க பார்க்க ஆசையாக தாங்க இருக்கும். நீங்களும் பார்த்துட்டே இருங்க. மறக்காமல் கொலுவுக்கு வாங்க, சுந்தராபுரம்.